திமுக அரசு முடிவடைய இன்னும் நூற்று எழுபத்தாறு நாட்களே உள்ளன என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். காரைக்குடியில் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் மேற்கொண்ட அவர், வரவிருக்கும் நாட்களில் தமிழகத்தில் ஆட்சியை மாற்றும் சக்தி மக்களிடமே உள்ளது என்று வலியுறுத்தினார். மேலும் திமுக ஆட்சியை கலைக்க வரவில்லை, மக்களே அதை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்ற அமித்ஷாவின் கூற்றை நயினார் நாகேந்திரன் நினைவு கூர்ந்தார். மேலும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் விரைவில் ஆட்சியை பிடிக்கும் என நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
நான் ஒன்றும் உங்களுடைய ஆட்சியை கலைக்க வேண்டாம், ஆனால் ஆட்சி உங்கள் ஆட்சியை மக்களே கலைத்து விடுவார்கள். அதற்கான நேரம் நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் நேற்று மதுரையிலே சொன்னேன், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நேற்று பேசும்போது நூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள். இந்த திமுக திராவிட மாடல் அரசுக்கு நூத்தி ஏழு எழுபத்தி ஏழு நாட்கள் நேற்று, இன்றைக்கு நூத்தி எழுபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கிறது. எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.